Hi guys, this is Sathish. இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா ஈசாரா அட்டை, ஓகேங்களா? இதில் வந்து கவர்மெண்ட்டில் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் தொழில் பண்ணுறவங்க, சிறு தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து இது வந்து ஃபஸ்ட்டு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஓகே, இந்த ஈசாரா அட்டை வந்து இது பண்ணிகிட்டு இருந்தாங்க, கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க பார்த்திங்களா, அவங்களுக்கு அம்மா ஆயிரம் ரூபாய் வந்து ஊக்கத்தொகை வந்து கொடுக்குறாங்களே, அதுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு ஈசாரா அட்டை வந்து வந்து கேட்குறாங்க. ஸோ அதை பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஈசாரா அட்டை வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து கவர்மெண்ட்டில் வந்து கொடுக்குறாங்க, ஓகேங்களா? அதுக்கு தனியாக வந்து வெப்சைட் இருக்குது. நீங்கள் அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு, மொபைல் நம்பர் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தால் இந்த ஈசாரா அட்டை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஈஸியாக வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா ஈசாரா கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து Ministry of Labour and M M Employment இதனுடைய ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, ஓகேங்களா? இது வந்து பென்ஷன் மாதிரி மந்த்லி வந்து மூவாயிரம் வந்து வர மாதிரி கொடுத்துருந்தாங்க, சிறு தொழிலுக்காக கொடுத்துருந்தாங்க. ஏஜ் வந்து பதினாறுலேருந்து ஐம்பத்தொம்போது வயசு வரைக்கும். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இந்த ஈசாரா கார்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதில் வந்து பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்கும். நீங்கள் ஆல்ரெடி வந்து ஆதார் கார்டு வந்து இது பண்ணி வச்சுருந்தீங்கன்னா, மொபைல் நம்பர் இது பண்ணியிருந்தால் மொபைல் நம்பர் கொடுத்துட்டு ஓடிபி வரும். சிம்பிளான ஸ்டெப்பு தான் இருக்கும், ஓகேங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் name, date of birth, gender, blood group, உங்களுடைய அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு, ஓகேங்களா? இது இது மட்டும்தான் வந்து கேட்கும். ஸோ இது கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஈசாரா கார்டை வந்து கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? யூனிவர்சல் அக்கௌண்ட் நம்பர் அப்படின்னு ஒரு நம்பர் வந்து உங்களுக்கு வந்து ஜென்ரேட் ஆகும். ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ சேம் அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இதே மாதிரி வந்து க்ரியேட் ஆயிரும். ஸோ நீங்களும் வந்து ஈசாரா கார்டை வந்து அப்ளை பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இந்த அப்டேட் சொல்கிறதுக்காக தான் வந்து இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஸோ உங்கள் பக்கத்தில் வந்து யாராவது ப்ரெக்னெண்ட்டாக யாராவது லேடிஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கட்டாயமாக வந்து இந்த கார்டு வந்து கேட்குறாங்க. ஸோ அப்ளை பண்ணி கொடுத்துருங்க. So thank you guys.